Welcome to fantasy novel. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலனா பண்ணிட்டு லைக் போடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் நாற்பது. எப்படியாவது ஜாஸ்மினிடம் நல்ல பெயரை வாங்கி அவ்வளவு அருகில் நெருங்க வேண்டும் என நினைத்தான். அப்படி நெருங்கினால்தான் அவளுக்கு எதிராக செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் தன்னை சந்தேகப்பட மாட்டார்கள் என்று அவன் நினைத்தான். ஒருநாள் வழக்கம் போல வெண்பா தன் வீட்டு மாடியில் விளையாடுவதற்காக மேலே வந்தாள். அவளை பார்த்ததும் வெண்பாவை வைத்து ஜாஸ்மினிடம் நல்ல பெயரை வாங்க வேண்டும் என நினைத்தான் சித்தார்த்தை. அதன் காரணமாக அவன் அன்று செய்தது போல ஜாஸ்மின் வீட்டு மொட்டை மாடியில் குதிப்பதற்காக தயாராக இருந்தான். அப்பொழுது யாரோ ஒருவர் வரும் சத்தம் கேட்டு அவன் குதிக்காமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். ஜாஸ்மின் வீட்டு மொட்டை மாடிக்கு வந்தவரைக் கண்டதும் சித்தார்த்தின் கை கால்கள் நடுங்க ஆரம்பித்தன. பயத்தில் உடலெங்கும் வியர்க்க ஆரம்பித்தது. ஏனென்றால் அங்கு வந்தது கான்ஸ்டபிள் முருகன்தான். கான்ஸ்டபிள் முருகனுக்கு சித்தார்த்தை மிகவும் நன்றாக தெரியும். அதன் காரணமாக முருகனிடம் மாட்டிக்கொள்ளாமல் தப்பிக்க வேண்டும் என நினைத்து பயந்து நடுங்கினான். பிறகு அவன் வேகமாக திரும்பி அங்கே இருந்த ஒரு அறையின் உள்ளே ஒளிந்து கொண்டான். அப்பொழுது முருகன் சித்தார்த்தை பார்த்துவிட்டான். உடனே, டேய் யார்டா அங்க மறைஞ்சு நின்னு பாக்குறது? நீயா? வெளியில வந்துடு, இல்லனா என்ன பண்ணுவேன்னு தெரியாது என மிரட்ட பயத்தில் சித்தார்த்தின் கை கால் நடுங்கின. உடனே சித்தார்த் என்ன செய்வது என தெரியாமல் தன் மொபைலில் இருந்த ஜாஸ்மின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை உடனடியாக டெலீட் செய்தான். முருகன் தன் நண்பனுக்கு செய்தது போல தன்னுடைய மொபைலையும் வாங்கி பார்த்தால் என்ன செய்வது என சித்தார்த் பயந்தான். அப்போது வெளியே வந்த சித்தார்த்தை முருகன் அருகில் வந்தான். யாருடா நீ? எதுக்காக நீ என்ன பார்த்ததும் போய் மறைஞ்சுகிட்ட? அப்படியெல்லாம் ஒன்னும் இல்லைங்க சார், உங்கள பார்த்து போகல, கீழே போகலான்னு கிளம்பினேன், அவ்வளவுதான். நீ சொல்றத பார்த்தா நம்புற மாதிரி இல்லையே. நான் எப்பவும் சும்மா இருக்கும்போது வந்து மாடியில் உட்கார்ந்திருப்பேன், அதான் இவ்வளவு நேரம் உட்கார்ந்திருந்தேன். கீழே போய் வேற ஏதாவது வேலை பார்க்கலாம் என்று எழுந்து கிளம்புறேன், அவ்வளவுதான் சார், மத்தபடி ஒன்னும் இல்ல. சரி சரி போ போ என்று முருகன் கூறியதுதான் சித்தார்த்திற்கு நிம்மதியே வந்தது. சித்தார்த்தின் முகமெல்லாம் வியர்க்க ஆரம்பித்தது. இவ்வளவு நேரம் பயமில்லாதது போல அவன் நடித்தாலும் உள்ளுக்குள்ளிருந்த பயம் அவனை ஆட்டிப் படைத்தது. ஏதோ ஒரு அசட்டு நம்பிக்கையில் தீரனை பழிவாங்க வேண்டும் என நினைத்தான். ஆனால் முருகனை பார்த்ததும் அவனுள் இருந்த எண்ணம் முற்றிலுமாக மாறியது. சாதாரண கான்ஸ்டபிள் முருகனை பார்த்து பயம் அதிகரிக்கிறதே, நாம் தீரனிடம் மாட்டினால் நமது நிலை என்னவாகும் என நினைத்து சித்தார்த் பயப்பட ஆரம்பித்தான். உள்ளுக்குள்ளிருந்த பயத்தை மனதிற்குள்ளேயே வைத்துக்கொண்டு முகத்திலிருந்த வியர்வையை துடைத்தபடி கீழே இறங்கி சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது வேகமாக வந்து அவன் மீது மோதினாள் ரஞ்சிதா. அவ்வாறு மோதும் பொழுது அவள் தடுமாற சித்தார்த்துடனே தன் கையை அவளது இடையில் பின்புறம் நீட்டி அவளை அப்படியே தாங்கினான். சித்தார்த் அவ்வாறு ரஞ்சிதாவை தாங்கி பிடிக்கும்போது அவளுக்கு வானத்தில் பறப்பது போல ஒரு உணர்வு. அவள் தன்னை மறந்து சித்தார்த் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அவனது கண்களில் சித்தார்த்தின் முகத்தைத் தவிர வேறு எதுவும் தென்படவில்லை.
சித்தார்த் பதட்டத்துடன், உங்களுக்கு எதுவும் ஆகவில்லையே, பார்த்து வரமாட்டீங்களா என அவளை பார்த்து கேட்டான். ஆனால் அதற்கு அவள் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். அப்பொழுது உடனே அவன் மீண்டும் அவளை பிடித்து குலுக்கினான். ஹலோ ஹலோ, நான் பேசுறது கேக்குதா என்று சித்தார்த் கூறியதுதான் ரஞ்சிதா சுயநினைவிற்கு வந்தாள். உடனே அவள் வெக்கப்பட்டு கொண்டு மீண்டும் சித்தார்த்தை விட்டு விலகி ஓடினாள். ரஞ்சிதாவின் மனதை சித்தார்த்தால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் சித்தார்த் மனதில் இருக்கும் தவிப்பையும் காதலையும் நன்கு புரிந்து வைத்திருந்தாள் ரஞ்சிதா. அதன் காரணமாக அவன் மனதில் இருக்கும் தீராத அந்த காதல் மட்டுமே கிடைக்க வேண்டும் என ரஞ்சிதா நினைத்தாள். அதை எவ்வாறு செய்வது என தெரியாமல் ரஞ்சிதா திரிந்து கொண்டிருந்தாள். சித்தார்த் சீக்கிரமாக ஏதாவது ஒரு வேலைகள் சேர்ந்து அங்கு செல்ல வேண்டும் என, இவர்களுடன் நாம் எத்தனை நாள் தங்க முடியும் என மனதிற்குள் நினைத்துக் கொண்டிருந்தான். ரஞ்சிதாவின் வீட்டில் ரஞ்சிதா, மாயா மற்றும் சித்தார்த் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் சித்தார்த் அவர்கள் இருவரையும் பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இந்த வீட்ல இருக்கீங்களா? இவ்ளோ பெரிய வீட்ல நீங்க ரெண்டு பேரும் மட்டும் எப்படி தனியா இருக்கீங்க என பல கேள்விகளை அடுக்கிக் கொண்டே இருந்தான். நீ இதையெல்லாம் தெரிஞ்சு என்ன பண்ண போற என மாயா கேட்க சித்தார்த்தின் முகம் மாறியது. நாம் ஒன்றும் தவறாக கேட்கவில்லையே, அப்படி இருக்க ஏன் இவர்கள் இப்படி கோபமாக பதிலுரைக்கிறார்கள் என நினைத்து சித்தார்த் அமைதியாக இருந்தான். அப்பொழுது ரஞ்சிதா சித்தார்த்தை பார்த்தாள். மாயாவின் அந்த கடினமான வார்த்தைகளால் சித்தார்த்தின் முகம் மாறியிருப்பதைக் கண்டாள். உடனே அவனை சகஜ நிலை கொண்டு வர நினைத்தாள். இந்த வீட்ல இப்போதைக்கு நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம், வேற யாரும் இங்க இல்ல. எனக்கு முன்னாடி இருந்தவங்க யாருமே இப்ப உயிரோட இல்லை என சோகமான முகத்துடன் ரஞ்சிதா கூறியதை கேட்டதும் சித்தார்த்தின் மனம் இளகியது. இவ்வளவு அழகான அமைதியான பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஏன் அவளுக்கு மட்டும் இப்படி நடக்கிறது? அவர்கள் அனைவரும் இப்படி அவளை விட்டு பிரிந்தார்கள் என அவன் தெரிந்து கொள்ள ஆவலாக இருந்தான். ஆனால் அதைப் பற்றி எப்படி அவளிடம் நேரடியாக கேட்பது என அவனுக்கு தெரியவில்லை. மாயாவிடம் கேட்கலாமா என நினைத்தான். மாயா ஒரு கோபக்காரி, அவர் எப்படி அதை எடுத்துக்கொள்வாள் என தெரியாது. நாம் கூறுவதை அவள் தவறாக புரிந்து கொண்டால் தேவையில்லாத சங்கடம் மட்டுமே நேரம். நாம் அவளிடம் கேட்காமல் தவிர்ப்பதே நமக்கு நல்லது என நினைத்தான். அனைவரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்க தூக்கம் வராமல் எழுந்து வெளியே வந்தான். அவன் தற்பொழுது நீயின் வீட்டில் கிழவன் தங்கியிருந்த அறையில்தான் தங்கியிருக்கிறான். அதனால் மேலே தனியே இருப்பது அவனுக்கு போர் அடிக்க ஆரம்பித்தது. அவன் எப்போதும் தன் நண்பர்களுடன் பேசிவிட்டு இரவு லேட்டாகத்தான் தூங்குவான். ஆனால் தற்பொழுது நண்பர்களுடன் பேச வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதனால் என்ன செய்வது என தெரியாமல் அறையை விட்டு வெளியே வந்து மாடியில் அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் ஒருவர் மாடிக்கு மேலே ஏறி வரும் சத்தம் கேட்டது. உடனே சித்தார்த் யார் வருவது என எட்டி பார்த்தான். அங்கு மின்விளக்குகள் ஏதும் போடாமல் இருந்ததால் வெறும் நிலவின் வெளிச்சம் மட்டுமே இருந்தது. அதிலும் வருபவர் முகம் சரியாக தெரியவில்லை. ஆனால் வருபவர் ஒரு பெண் என்பது மட்டும் நன்றாகத் தெரிந்தது. வருபவர் யாராக இருக்கும்? ரஞ்சிதாவா அல்லது மாயாவா என தெரியாமல் சித்தார்த் குழப்பத்திலேயே இருந்தாள். அவள் மெதுவாக மேலே ஏறிக்கொண்டிருந்தாள். இந்த நேரத்தில் எதற்காக மொட்டை மாடி செல்கிறாள் என தெரியாமல் சித்தார்த் சத்தம் போடாமல் மெதுவாக அவளது பின்னால் அடிமேல் அடி வைத்து பொறுமையாக நடந்தான்.
மொட்டை மாடிக்கு ஏறிய அந்த பெண் மேல்தளத்தில் நடுவில் நின்றபடி அண்ணாந்து நிலவை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது அந்த செயலை படியில் நின்று ஒளிந்து கொண்டபடி பார்த்து கொண்டிருந்தான் சித்தார்த். என்னடா இது, நடுத்த ராத்திரியில இந்த பொண்ணு ஏதோ சின்ன பசங்க விளையாடுற மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்குது என நினைத்தபடி அவளது முகம் சரியாக தெரியவில்லையே என உற்று கவனித்துக் கொண்டிருந்தான் சித்தார்த். தரையில் கிடந்த சேலையின் மீது ஏறி நின்றாள் அவள். பிறகு தன் கைகளை அசைத்து நடனமாட ஆரம்பித்தாள். அதை பார்க்க அவ்வளவு அழகாக இருந்தது. மறந்து அதை ரசிக்க ஆரம்பித்தான் சித்தார்த். நிலவின் வெளியில் கைகளை அசைத்து நடனமாடி சுற்றும்பொழுது அவள் கட்டியிருக்கும் அவரை வட்டமாக சுழன்றது. அதை பார்க்க பிள்ளைகள் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் மகிழ்ச்சியை நடனமாடி வெளிப்படுத்துவது போல தெரிந்தது. அது மட்டுமில்லாமல் பருவமேதினாக அவளது செழித்த மேனியும் நிலவின் வெளிச்சமும் மிக அற்புதமாக காட்சியளித்தன. மோகினியை பார்ப்பது போல மயங்கி பார்த்து கொண்டே இருந்தான் சித்தார்த். அவனால் ஒரு வினாடி கூட அவள் மீது இருந்து பார்வையை அகற்ற முடியவில்லை. அந்த நேரத்தில் சித்தார்த்தின் கால்களில் ஏதோ ஒன்று கடித்தது போல வலி ஏற்பட்டது. உடனே அவன் அலற ஆரம்பித்தான்.